அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி தோழர் அபி மூசல் அஷாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு சஹீஹுல் புகாரி, சஹீஹு முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்கிறாங்க, இன்னமா மசலி ஒ மசலு மா பஅஸனி அல்லாஹு பிஹி. எனக்கும் என்னை எந்த நோக்கத்திற்காக வேண்டி, எந்த மார்க்கத்திற்காக வேண்டி இறைவன் அனுப்பி வைத்தானோ அதற்கு மத்தியில் இருக்கக்கூடிய உதாரணம் ஒரு மனிதனை போன்று. அந்த மனிதன் தன்னுடைய சமுதாய மக்கள்கிட்ட வர்றான். வந்து அந்த மக்களுக்கு முன்னால் உபதேசம் செய்கிறான். நமக்கு பின்னால் ஒரு எதிரியினுடைய பட்டாளமே நம்மளை அழிக்கிறதுக்கு காத்து கொண்டு இருக்குது, அதை என் ரெண்டு கண்ணால் நான் பார்த்தேன் என்று அந்த மக்களுக்கு மத்தியில் அந்த மனிதன் எடுத்து சொல்கிறான். அதனை உண்மை என்று நம்பி இருக்கக்கூடிய சில மக்கள் இருக்கிறாங்கல்ல, இரவோடு இரவாக தன்னை தயார்படுத்தி கொண்டு அந்த இடத்தை விட்டு காலி செய்து சென்று அவர்கள் தன்னையும் தன்னுடைய உடைமைகளையும் தன்னுடைய உயிரையும் தன்னுடைய உறுப்பு உரிமைகளை பாதுகாத்து கொண்டார்கள். சில மனிதர்கள் இருக்கிறாங்க, ஆமாம் வந்ததுக்கு பின்னால் நம்ம பார்த்துக்கலாம் என்று என்னை போய் அந்த மனுஷனை பொய்ப்படுத்திய அந்த நபர்கள் அதிகாலை வரை தங்கியிருந்தார்கள். அதிகாலையில் எதிரி படைகள் வந்ததற்கு பின்னால் அவர்களும் மாண்டு போனார்கள், அவர்கள் சந்ததிகளும் மாண்டு போனது, அவர்களுடைய இருப்பிடங்களும் உரிமைகளும் பறிக்கப்பட்டு விட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, என்னை பின்பற்றியவர் யாரு தெரியுமா? நான் எந்த ஒரு மார்க்கத்தை கொண்டு வந்தேனோ அதனை எடுத்துக்கொண்டவர் என்னை பின்பற்றியவராக ஆவார். ஒமன் அசானி, எனக்கு மாறு செய்தவர் யாரு தெரியுமா? நான் எந்த ஒரு மார்க்கத்தை கொண்டு வந்தேனோ அதனை பொய்ப்படுத்தியவர் எனக்கு மாறு செய்தவராக ஆவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் ஒரு சிறந்ததொரு உதாரணத்தை சொல்லித் தர்றாங்க. இந்த உதாரணத்தையும் இந்த ஹதீஸையும் இப்போ தற்காலத்தில் இருக்கக்கூடிய நிலைப்பாடுகள் யோசிச்சு பாருங்களேன். நமக்கு பின்னால் எதிரிகள், அரசியல் எதிரிகள் நம்மளை நம்மளை சுற்றி இருக்கிறாங்கங்கிறது பலவிதமான எச்சரிக்கை மூலமாக நம்மளுக்கு தெரிந்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் என்றாலும் கூட நம்மளை எத்தனை நபர்கள் தன்னை சுதாரித்து கொண்டு தன்னையும் தன்னுடைய உடைமைகளையும் தன்னுடைய உரிமைகளையும் தன்னுடைய இருப்பிடங்களை பாதுகாப்பதற்கு ஆவணங்கள் ஆவணங்களை ச தயார் செய்து வைத்திருக்கிறோம். இன்னும் எத்தனை நபர்கள் வந்ததுக்கு பின்னால் பார்த்து கொள்ளலாம் என்ற ரீதியில் இன்னும் பொடுபோக்குத்தனமாக நம்மளை சுற்றி என்ன நடக்குதுங்கிற கூட தெரியாத அளவுக்கு நம்ம இருந்து கொண்டே இருக்கிறோம். இந்த ஹதீஸு சு அதாவது பாதுகாப்பாக இருப்பதை நம்மளுக்கு உணர்த்தி தருகிறது.